வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் பேரன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
கல்வித்துறைக்கு ஒதுக்கப்பட்ட ரூபாய் 44,042 கோடி எங்குதான் செல்கிறது? அடிப்படை வசதிகளை கூட ஏற்படுத்தாமல் இந்த நிதியை என்ன செய்து கொண்டிருக்கிறது திமுக அரசு என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை சரமாரியாக கேள்வி எழுப்பியுள்ளார். சின்ன சேலம் பாலியல் சம்பவத்தை திமுக அரசு மூடி மறைக்க முயல்வதை குறிப்பிட்டு விமர்சித்துள்ள பாமக தலைவர் அன்புமணி, நாம் வாழ்வது நாடா சுடுகாடா என்ற ஐயம் எழுகிறது என்று கூறியுள்ளார். தமிழகத்தில் தேனும் பாலும் ஆறாக ஓடுகின்றன, மக்கள் மகிழ்ச்சியில் திளைக்கின்றனர் என்ற பொய்யை தவிர வேறு எதையும் கேட்க விரும்பாத மாய உலகில்தான் தமிழக முதல்வர் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் எனவும் விமர்சித்துள்ளார். முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் நடிகர் ரஜினியை நேற்று மாலை சந்தித்து பேசினார். மரியாதை நிமித்தமாக இந்த சந்திப்பு நடந்தது என்று OPS தரப்பு தெரிவித்துள்ளது. மதுரையில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி, நான் சொல்றேன், இது ஆண்ட பரம்பரை என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் பல வரலாறு மறைக்கப்பட்டிருக்கிறது. அதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. படிச்சிருக்கீங்க. இன்னைக்கு 4 பேர் செத்து போனா, 2 பேர் செத்து போனா அதுக்கு ஒரு பெரிய இது பண்றான். ஆனால் சுதந்திரத்திற்காக இந்த சமுதாயம் 5000 முதல் 10,000 பேர் செத்திருக்காங்கிறத நீங்கள் வரலாறை புரட்டி பார்க்க வேண்டும். அது வருகிற போது அந்த வரலாறுகளை எல்லாம் இந்த நாட்டிற்கு வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக உங்களிடத்தில் நான் தெளிவுபடுத்துகிறேன் என்று பேசிய வீடியோ வைரலாக பரவி சர்ச்சையாக ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இந்த வீடியோ எப்பொழுது பதிவு செய்யப்பட்டது என்ற தகவல் எதுவும் வெளியாகவில்லை. தமிழகத்தில் 500 அரசு பள்ளிகளை தனியாருக்கு தத்துக் கொடுக்கும் தமிழக அரசின் முயற்சிக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் கே. பாலகிருஷ்ணன் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு அயோத்தி ராமர் கோவிலில் 2 லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்துள்ள சம்பவம் india ஒரு ஆன்மீக நாடு என்பதை பறைசாற்றும் விதத்தில் அமைந்துள்ளது. பொதுமக்களிடம் புழக்கத்தில் இருந்த 2000 ரூபாய் நோட்டுகளில் 98.12% நோட்டுகள் திரும்ப பெறப்பட்டுள்ளதாக ரிசர்வ் வங்கி கூறியுள்ளது. அதே நேரத்தில் 6,691 கோடி மதிப்பிலான நோட்டுகள் மட்டும் திரும்ப வரவில்லை என அறிவித்துள்ளது. உள்நாட்டு விமான பயணத்தின் போது விமானங்களில் வைஃபை வசதி வழங்கப்படும் என ஏர் india அறிவித்துள்ளது. இதன் மூலம் இந்தியாவில் விமான பயணத்தில் வைஃபை சேவை வழங்கும் முதல் நிறுவனம் என்ற பெருமை ஏர் இந்தியாவிற்கு கிடைத்துள்ளது. தங்கள் நாட்டு சிறைகளில் இருக்கும் இந்தியர்கள் பற்றிய விவரத்தை பாகிஸ்தான் வழங்கியுள்ளது. அதேபோல் நம் நாட்டு சிறைகளில் வாழும் பாகிஸ்தான் மீனவர்கள் குறித்த விவரத்தை பாகிஸ்தானிடம் india வழங்கியுள்ளது. அதன்படி பாகிஸ்தானை சேர்ந்த 381 அப்பாவி மக்கள் மற்றும் 81 மீனவர்கள் இந்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்தியாவை சேர்ந்த 49 அப்பாவி மக்கள் மற்றும் 217 மீனவர்கள் பாகிஸ்தான் சிறையில் உள்ளனர். இரு நாடுகளிலும் உள்ள கைதிகள் மற்றும் மீனவர்கள் உட்பட அனைத்து மனிதாபிமான விஷயங்களுக்கும் முன்னுரிமை அளித்து தீர்வு காண்பதில் india உறுதியாக உள்ளது.
ஏழை நாடுகளின் கடன்களை ரத்து செய்வதன் மூலம் ஒரு நல்ல முன்மாதிரியை அமைக்க வேண்டும் என்று போப் பிரான்சிஸ் வலியுறுத்தினார். உலகம் முழுவதும் புத்தாண்டு நேற்று கொண்டாடப்பட்டது. செயின்ட் பீட்டர் சதுக்கத்தில் புத்தாண்டு தினத்தில் போப் பிரான்சிஸ் சிறப்பு பிரார்த்தனை நடத்தினார். அதனைத் தொடர்ந்து மக்களுக்கு புத்தாண்டு வாழ்த்து தெரிவித்து உரையாற்றிய போது இதனை கூறினார்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.